Hello friends, நான் உங்கள் Thozhi Suji. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்லேயே gulabjamun mix எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பால் பவுடர், அதோட 2 டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச ரவை, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சிங்கன்னா காணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு சாஃப்டாக தான் மா குழைக்கணும், அப்போ தான் குலாப் ஜாம் நல்லா சாஃப்டாக வரும். அழுத்தி குழைக்கக்கூடாது. 2 டேபிள் ஸ்பூன் மைதா, அதோட 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதோட 3 டேபிள் ஸ்பூன் பாலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா சாஃப்டாக வரும். வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நெய்யும் அப்பப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்மளோட மிக்சிங் ரெடி ஆகிட்டுது. ஒரு 10 நிமிஷம் அதை கவர் பண்ணி வைக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மா ரெடி ஆகிட்டு இதில் நம்ம gulabjamun பால்ஸு ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி ரெடி பண்ணி வைங்க. இப்போ gulabjamun பால்ஸ் ரெடி ஆகிட்டுது. சுகர் சிரப் ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு கப் சுகர் ஆட் பண்ணலாம். இதில் சிரப் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம குலாப் ஜாமுனை பொரிச்செடுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பொரிச்செடுக்கலாம்.
நல்லா சிம்மில் வச்சு பொரிக்கணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிச்சிடுங்க. இந்த மாதிரி நம்மளுடைய gulabjamun ரெடி ஆகிட்டுது. இப்போ ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பில் இதை போடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவராவது நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Until then it's bye from Thozhi Suji. Thanks for watching.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.